Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பீக்கங்காய் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே அரசாணிக்காய் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்த ரெண்டு காயிலையும் தான் பொரியல் பண்ண போகிறோம். ரெண்டுமே கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அரசாணிக்காயிலிருந்து கிடைச்ச விதை. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு தான் அரசாணிக்காய் எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு. இதை நம்ம வேஸ்ட் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை, ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எப்படி ஸ்டோர் பண்ணுறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு காயை கட் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த பீக்கங்காயில் இருக்க தோல் எடுத்துடலாம். இது மாதிரி ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கும்ல, அதை எடுத்துடலாம். கத்தி இது மாதிரி உல்ட்டாவாக வச்சு எடுத்தாலே வந்துடும். இதுக்கு பீலர் தான் வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இது மாதிரி தோல் எடுத்துகிட்டு காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீக்கங்காய் இந்த அளவுக்கு கட் பண்ணாலே சரியாக தான் இருக்கும். இது வேகும்போது சின்னதாயிரும். நம்ம முதல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வேகும்போது ரொம்ப பொடியாயிரும். அதனால தான் அரசாணிக்காவையும் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு காய் பொரியல் செய்யும்போது காய் குழையாது. இது பார்க்கறதுக்கு பெரிய பீஸ் மாதிரி தான் இருக்கும், ஆனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகுளுந்தம் பருப்பு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தாளிக்க வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். நம்ம எப்போவுமே ஒரு காய் பொரியல் செய்கிறத விட இது மாதிரி ரெண்டு காய் சேர்த்து பொரியல் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு, போதும். இப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். அரசாணிக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பீக்கங்காயும் சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுறலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய்க்கு ஒரு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். காயில் உப்பு போட்டு வச்சுருக்கோம், அதுவே நல்லா தண்ணி விடும். காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுனாவே தண்ணி நிறையாவே வரும். அதனால் தண்ணி அவசியம் இல்லை. காய்க்கு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இந்த ரெண்டு காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் இருக்கும். காய் நல்லாவே வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் தண்ணி சீக்கிரமாக வற்றிரும். இப்போ மூடி வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஃப்ளேம் அதிகப்படுத்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாலே போதும், தண்ணி சீக்கிரமாகவே வற்றிரும். காய் நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். பாதி அளவுக்கு தண்ணி இருந்தாலே சரியாக தான் இருக்கும். நம்ம இதை விட்டோம்னா காயெல்லாம் குழஞ்சிரும். இப்படி ரெண்டு காயும் சேர்த்து செய்யும் போது நம்மளுக்கு காய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நேரமும் மிச்சமாகும், கேஸும் கம்மியாகவும் யூஸ் பண்ணலாம். தண்ணி நல்லாவே வத்திருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அரசாணிக்காய் பீக்கங்காய் போட்ட காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.